Hello guys, welcome to Tamil Share Tutorials. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சில ஸ்டாக்ஸ்லாம் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அதெல்லாம் வந்து நான் வந்து நம்ம டெலகிராம் குரூப்பில் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த ஸ்டாக்ஸை பற்றி, அந்த ஸ்டாக்ஸ் எதனால் இன்வெஸ்ட் பண்ணேன், அதை டெக்னிக்கலாக எப்படி அனலைஸ் பண்ணுறது அண்ட் ஃபண்டமெண்டலாக எப்படி அனலைஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறதான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் நான் இன்வெஸ்ட் பண்ணுற ஸ்டாக்ஸ், அதே மாதிரி நான் வாங்கி வச்சுருக்க ஸ்டாக்ஸ்லாம் வந்து நான் வந்து ஷேர் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி ஸ்டாக்ஸ் தான் வந்து ரீசெண்டாக ஒரு எட்டு ஸ்டாக் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அதில் ஒரு ஸ்டாக்ஸ் havells, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து அனலைஸ் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ இது எதுக்காக அப்படின்னா, நான் இன்வெஸ்ட் பண்ணி நிறைய ஸ்டாக்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். நம்ம குரூப்பில் நிறைய பிகினர்ஸ் இருக்கீங்க. ஸோ அதில் நிறைய பேர் என்கிட்ட வந்து அடிக்கடி கேட்குறது தான், ப்ரோ நீங்கள் எப்படி டெக்னிக்கலாக அனலைஸ் பண்ணுறீங்க, ஃபண்டமெண்டலாக எப்படி அனலைஸ் பண்ணுறீங்க, அதை பற்றி வீடியோ போடுங்கன்னு. ஸோ இதில் உள்ள இன்வெஸ்ட் பண்ண எட்டு ஸ்டாக்ஸை பற்றியும் ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு வீடியோலையும் வந்து நான் எப்படி அனலைஸ் பண்ணுறது பண்ணேன், அதே மாதிரி எப்படி இன்வெஸ்ட் பண்ணேன் அப்படிங்கிறதான் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா havells. ஸோ இந்த இதை நம்ம வந்து அனலைஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஃபண்டமெண்டல் அனலைஸ் பண்ணுறது ஸ்க்ரீனர் வெப்சைட்டை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் வந்து இதில் மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து பண்ண வேண்டியது என்னென்னா, இந்த havells இந்த நேமை வந்து இதில் ஜஸ்ட் வந்து சர்ச் பண்ணால் போதும், உங்களுக்கு வந்து காமிக்கும் havells India. So அந்த ஸ்டாக்ஸை வந்து சூஸ் சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணுறதுக்கு இந்த டேட்டாஸ் வந்து இதில் கொஞ்சம் டேட்டா தான் டிஃபால்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து எடிட் ரேஷியோன்னு இருக்கும். ஸோ அதில் போய் தேவையான டேட்டாஸ் எல்லாம் நீங்கள் வந்து சூஸ் பண்ணி சேவ்னு கொடுத்துட்டிங்கன்னா போதும், இங்கே வந்து சேவ் ஆகிடும். ஸோ இந்த டேட்டாஸ்லாம் எதுக்கு அப்படின்னா, இங்கே பேலன்ஸ் ஷீட்டு, அதே மாதிரி ப்ராஃபிட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டு, அதே மாதிரி அவங்க கம்பெனியோட இது எல்லாமே நீங்கள் வந்து படித்து பார்த்து அனலைஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணலாம். ஆனால் அதுக்கான நேரங்கள் நம்மகிட்ட இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஈஸியாக வந்து அனலைஸ் பண்ணுறதுக்கான சிம்பிள் டேட்டா தான் இது. ஸோ இதை வச்சே நம்ம ஒரு கம்பெனி ப்ராஃபிட்டில் இருக்காங்களா, கடனில் இருக்காங்களா எல்லாமே வந்து ஃபைன் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ நான் வந்து மோஸ்ட்லி இப்படி தான் அனலைஸ் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுவேன்னா, இந்த ஸ்டாக்ஸை சூஸ் பண்ணால் தான் அந்த ஸ்டாக்கு எது என்ன செக்டார் பேஸ் பண்ணி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிடுவேன். ஸோ இது வந்து எஃப்எம்இஜி. ஸோ இது வந்து fast moving electrical goods. So இந்த havells கம்பெனி உங்களுக்கு ஏற்கனவே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நல்ல ஒரு பெரிய பிராண்டு தான். ஸோ அவங்களோட சுவிட்சஸ், cables, power cable, lightning, fans, so இது எல்லாமே வந்து எலக்ட்ரிக் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து ரெவென்யூ கொடுத்துட்ருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்கணுன்னா, இந்த எலக்ட்ரிக் ஐட்டம் ஃப்யூச்சரில் எதுவும் ஐ மீன் காணாமல் போயிருமா, ஆர் வந்து இந்த இதோட க்ரோத் வந்து இல்லாமல் போயிடுமா அப்படின்னு வந்து யோசித்து பார்க்கணும். ஸோ அப்படி பார்க்கும்போது இதெல்லாம் வந்து எலக்ட்ரிக் ஐட்டம் நமக்கு வந்து என்றைக்குனாலும் ஒரு நீடு வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ ஒரு ஸ்விங் ட்ரேட் பண்ணுறதுக்கெல்லாம் நமக்கு தாராளமாக இந்த ஸ்டாக்கை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். சரியா? இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த ஸ்டாக்கை பற்றி ஒரு பேசிக் ஐடியா வந்து க்ரியேட் பண்ணிக்கிறது. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறதுனா, இந்த டேட்டாஸ்லாம் வந்து பார்ப்பேன். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மார்க்கெட் கேப் வந்து கொஞ்சம் ஒரு ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடிக்கு மேலே இருக்கிறது ஓரளவு நல்ல ஸ்டாக்ஸாக வந்து இருக்கும். லோ மார்க்கெட் கேப் ஆயிரம் ஐநூறு குரோர்லலாம் இருக்க மார்க்கெட் கேப் ஸ்டாக்ஸ் வந்து நல்ல பெரிய அளவில் மூவ் ஆகலாம். அதேமாதிரி பெரிய அளவில் டம்பும் ஆகலாம். யார் வேணாலும் மார்க்கெட் மேனிபுலேட் பண்ணலாம். ஸோ அதனால் வந்து நம்ம ரொம்ப அந்த பென்னி ஸ்டாக்ஸு, இந்த மார்க்கெட் கேப்லாம் குறைஞ்ச ஸ்டாக்ஸ்லாம் வந்து பெரிய அளவில் வந்து நம்ம வந்து சூஸ் பண்ணி நான் ட்ரேட் பண்ண மாட்டேன்.
பெட்டர் நீங்களும் வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. சரியா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஓசிஇ ஆர்ஓஇ. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் ஒரு பதினஞ்சு இருபது இந்த மாதிரி பர்சன்டேஜ்லாம் இருக்குது அப்படின்னா நல்ல ஒரு க்ரோத்தில் இருக்குது. சரியா? மேக்ஸிமம் பாசிட்டிவில் இருந்தாலே கம்பெனி பாசிட்டிவாக தான் இருக்குதுன்னு அர்த்தம். So around ten fifteen twenty இந்த மாதிரிலாம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகி இருக்கும்போது நல்லா வந்து ப்ராஃபிட்டபுளாக இருக்காங்க அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இபிஎஸ். ஸோ இபிஎஸ்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷேரில் அவங்களுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் வந்து எடுக்கிறாங்க அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு ரூபா போயிட்டுருக்கு. ஸோ அதில் பதினெட்டு ரூபா வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ப்ராஃபிட் வந்து ஒரு ஷேருக்கு வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ இதுவும் வந்து நம்ம இந்த டேட்டாவை நம்ம வந்து பார்த்துக்கலாம். அடுத்து மெயினாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா டெப்ட். கம்பெனிக்கு கடன் இருக்கா? ஸோ இது முக்கியம். அரௌண்ட் ஒன் ஆர் ரொம்ப ரொம்ப லோவாக இருக்கிற ஸ்டாக்ஸு ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த கம்பெனி கடன் இல்லை. ஸோ அதனால் வந்து ஸ்டாக்ஸ் க்ரோத் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை செக் பண்ணிக்கலாம். அடுத்து ப்ரொமோட்டர் ஹோல்டிங். ஸோ இதுவும் வந்து முக்கியம். ப்ரொமோட்டர்னால் யாருன்னா ஓனர். ஸோ இந்த கம்பெனியோட ஓனர்ஸ் எவ்வளோ இந்த ஸ்டாக்ஸை வச்சுருக்காங்க அப்படின்னா அரௌண்ட் அறுபது பர்சன்டேஜ், ஐம்பத்தொம்போது புள்ளி நாலு பர்சன்டேஜ் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பாதிக்கு மேலே ஸ்டாக்ஸை ஹோல்டு பண்ணியிருக்காங்கனாலே அது ஒரு நல்ல ஒரு கம்பெனியாக தான் இருக்கும். ஏன்னா அந்த ஸ்டாக்ஸ் மேலே நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் அவங்க வந்து அந்த ஸ்டாக்ஸை வந்து ஹோல்டு பண்ணுவாங்க. சரியா? ஸோ அதனால் இவங்க வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து ஓரளவு பாசிட்டிவான டேட்டா தான். ஸோ இதே மாதிரி எல்லாமே நம்ம வந்து தேவையானது எல்லாமே நீங்கள் வந்து இதில் பார்த்துக்கலாம். சரியா? அதே மாதிரி டிவிடெண்ட் வந்து பார்த்துக்கலாம். டிவிடெண்ட் வந்து பெரிய அளவு முக்கியம் இல்லை, இருந்தாலும் பார்த்துக்கலாம். ஸோ அடுத்து ரிச ரிட்டர்ன் ஆன் அசெட் எவ்வளோ ரிட்டர்ன் வருது. ஸோ இதான் வந்து பாசிட்டிவாக இருக்கிறது நல்லது. So around five to ten so அந்த ரேஞ்ச்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு நல்லா எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஃபைனலாக வந்து பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா ஸ்டாக் பிஇ. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி இருந்துன்னா நல்லது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் வந்து நம்ம வந்து இதை ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்க்க வேண்டிய தேவையில்லை. காரணம் என்னென்னா ஒரு ஸ்டாக் வந்து நல்லா க்ரோ ஆகிட்டுருக்கு ஆர் வந்து நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னா இந்த பிஇ வந்து ஹையாக தான் இருக்கும். சரியா? அந்த அரௌண்டு டென் டுவெண்ட்டி இதிலலாம் வந்து கிடைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அண்டர் வேல்யூ ஸ்டாக்னு சொல்லுவோம். பெருசாக இன்னும் பம்பாக தொடங்கலை, மேபி ஃபியூச்சரில் பம்பாகலாம், இன்னும் வேல்யூ வந்து டவுனில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிற ஸ்டாக்ஸ் தான் வந்து லோவாக வந்து இருக்கும். நான் அடுத்த வீடியோஸில் நம்ம வேறு ஸ்டாக்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஸோ இது மட்டும் கொஞ்சம் நெகட்டிவாக தான் இருக்குது. மற்றபடி ஆல்மோஸ்ட் எல்லா டேட்டாவும் வந்து பாசிட்டிவாக தான் இருக்குது. சரியா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்க்க வேண்டியது என்னென்னா இதில் நீங்கள் ப்ரோஸ் கான்ஸ்லாம் வந்து நீங்கள் வேணால் ரீட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ பெரிய அளவு கான்ஸ் இல்லை, இதில் ஒரே ஒன்று கான்ஸ் தான் இருக்குது. என்ன அப்படின்னா புக் வேல்யூவோட பதினாலு மடங்கு ஹையாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. சரியா? ஸோ இந்த இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் அப்படி தான். ஒரு நல்ல ஸ்டாக்காக இருந்துன்னா நம்ம புக் வேல்யூ பக்கத்தில் உள்ள ப்ரைஸில் வந்து ட்ரேட் ஆகாது, கொஞ்சம் ஹையாக தான் ட்ரேட் ஆகும். ஸோ இதுவும் வந்து ஒரு ஸ்மால் நெகட்டிவ் பாயிண்ட். சரியா? அந்த பிஇ அண்ட் இது வந்து நெகட்டிவ் பாயிண்ட். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஸ்டாக் நீங்கள் வீக்லி சார்ட் வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். So full and full up trend ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் மேலே வரைக்கும் அப்பாகி போயிட்டே இருக்குது. ஸோ ஓவரால் அப் ட்ரெண்டில் இருக்கிறதுனால இந்த வேல்யூஸ்லாம் வந்து கொஞ்சம் ஓவர் வேல்யூவாக வந்து இருந்துகிட்ருக்கு. சரியா? ஸோ இப்படி ஃபண்டமெண்டலாக கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்த்துக்கிறது. அடுத்து என்ன பண்ணுறதுனா டெக்னிக்கலாக நான் வந்து அனலைஸ் பண்ணுவேன். ஸோ டெக்னிக்கலாக நம்ம வந்து அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த ஸ்டாக்ஸ் என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்னா, ஓவரால் நம்ம வந்து வீக்லி சார்ட் வச்சு பார்க்கும்போது கிளியராக ஓவரால் ட்ரெண்ட் வந்து அப் ட்ரெண்ட். ஸோ இந்த ஓவரால் ட்ரெண்ட் அப் ட்ரெண்ட்னாலும் நம்ம வந்து ஷார்ட் டேர்மில் என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஸோ இந்த ஷார்ட் டேர்ம் ட்ரெண்டை நான் ஃபைன் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஏரியா வந்து வரைஞ்சிக்கிறேன். அதே மாதிரி இந்த ரெசிஸ்டன்ஸ் ஏரியாவுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சார்ட் வந்து பார்த்திங்கன்னா கிளியராக வந்து இந்த havells கிளியராக ஒரு பிரேக் அவுட் வந்து கொடுத்துருக்கு. சரியா? ஸோ இந்த பிரேக் அவுட் வந்து பாருங்கள், ஒரு triangle break out. So market வந்து இந்த மாதிரி ட்ரையாங்கிள்குள்ளே இருந்திருக்கு. அடுத்து பிரேக் அவுட் ஆகி ஒரு ரீடெஸ்ட் எடுத்திருக்கு. ரீடெஸ்ட் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக மார்க்கெட் வந்து அப்பாகி போயிட்டுருக்கு. சரியா? ஸோ அப்போ மார்க்கெட் ஓவரால் அப் ட்ரெண்ட் கொஞ்சம் அந்த ஃபண்டமெண்டல் டேட்டா படி ஓவர் வேல்யூவில் தான் இருக்குது. இருந்தாலும் ட்ரெண்ட் வந்து அப் ட்ரெண்டில் இருக்கிறதுனால நான் வந்து இந்த ஸ்டாக்ஸை வந்து எடுத்திருக்கேன். சரியா? இந்த ஸ்டாக்ஸில் நம்ம வந்து எந்த ஏரியா வரைக்கும் நமக்கு சேஃப் என்ட்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸை மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் பண்ணி ரீடெஸ்ட் எடுத்து அப்பாகி திரும்பவும் ரீடெஸ்ட் எடுத்துருக்கு. சரியா? லோயர் டைம் ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு டபிள்யூ பேட்டர்ன் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ ஓவரால் வந்து மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் ஆகி அப் ட்ரெண்டில் வந்து இருக்குது. ஸோ இதில் தான் நம்ம வந்து என்ட்ரி எடுத்திருக்கோம். ஸோ இது வந்து இந்த ரெட் சோனுக்கு கீழே, சரியா? இது வந்து இப்போ நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்குது. ஸோ இதுக்கு கீழே மார்க்கெட் வராத வரைக்கும் அப் சைடில் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரியா? ஸோ அப்போது நமக்கு பிரேக் அவுட் எங்கே கிடைக்கும் அப்படின்னா ப்ரீவியஸ் ஹை கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூற்றி எண்பது. சரியா? ஆயிரத்தி ஐநூற்றி எண்பது ப்ளஸ் போச்சு அப்படின்னா, இதையும் பிரேக் அவுட் பண்ணிச்சு அப்படின்னா நமக்கு வந்து நல்லா அப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது சடனாக பிரேக் அவுட் ஆகுமா ஆர் லேட் ஆகுமா அப்படிங்கிறத நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி சைடு வேல இருந்து போகலாம், ஆர் வந்து டைரெக்டாக பிரேக் அவுட் ஆகி போகலாம். இருந்தாலும் இது ஓவரால் அப் ட்ரெண்டில் இருக்கிறதுனால, அதே மாதிரி கிளியராக ப்ரீவியஸ் ஹையை பிரேக் அவுட் பண்ணி ரீடெஸ்ட் எடுத்து அப் ஆகிட்டு இருக்கிறதுனால நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இது அப்பாச்சு அப்படின்னா நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறு ரூபா வரைக்கும் கூட ஷார்ட் டேர்ம் டார்கெட்டாக வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரியா? லாங் டேர்மில் நல்லா போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதை பேஸ் பண்ணி தான் நான் வந்து இந்த என்ட்ரியை வந்து எடுத்திருக்கேன். ஸோ எவ்வளோ நாள் ஹோல்டு பண்ணுவேன் அப்படிங்கிறது ஷோராக தெரியாது. மேபி நமக்கு அந்த எலெக்ஷன் டைமில் நல்லா மூவ் இருக்குது, நல்லா ஸ்டாக்ஸ்லாம் நல்லா ரிசல்ட் கொடுத்துனா புக் பண்ணுவேன். அப்படி இல்லைனா கண்டிப்பாக ஒன் இயர் இந்த இயர் எண்ட் வரைக்கும் ஹோல்டு பண்ணி தான் வந்து புக் பண்ணுவேன். ஃபண்டமெண்டலாகவும் டெக்னிக்கலாகவும் நம்ம வந்து இப்படி அனலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதான் வந்து மேஜராக அனலைஸ் பண்ணேன். இதை தாண்டி உங்களுக்கு அடிஷ்னல் கன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா ஒரு இஎம்ஐயில் வந்து டிஃபால்ட் இஎம்ஐ அந்த டுவெண்ட்டி ஃபிஃப்டி ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட்னு சொல்லுவோம்ல, ஸோ அந்த டிஃபால்ட் இஎம்ஐ இண்டிகேட்டரை வந்து நீங்கள் வந்து போட்டு பார்க்கலாம். ஸோ இதில் நீங்கள் வந்து பார்க்கும்போது என்ன தெரியும் அப்படின்னா, ஸோ இந்த ஸ்டாக் வந்து இந்த எல்லாம் ரிமூவ் பண்ணிடுங்க.
ஓகே, ஸோ இந்த ஸ்டாக்ஸ் வந்து கிளியராக அப் ட்ரெண்டில் போயிட்டுருக்கு. ஸோ அந்த இஎம்ஐ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஹண்ட்ரட், இது டூ ஹண்ட்ரட், அடுத்து ஃபிஃப்டி. ஸோ இந்த ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரடுக்கு மேலெலாம் வந்து ட்ரேட் ஆகிட்டுருக்கு அப்படின்னாலே மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்டில் தான் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். சரியா? ஸோ இதுதான் பேஸ் பண்ணி நம்ம வந்து ஆர்டர் எடுக்கிறது. ஸோ இந்த ஸ்டாக்ஸ் அந்த ஆர்டர் எடுத்ததுக்கான ரீசன் இதுதான். ஸோ நெக்ஸ்ட் என்ன ஸ்டாக்ஸ் வந்து நம்ம அனலைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மளும் மற்ற கிராம்டன் இதே மாதிரி நிறைய ஸ்டாக்ஸ் வந்து வாங்கியிருக்கோம். ஸோ அதையும் அனலைஸ் பண்ணி நான் வந்து ஃபியூச்சரில் வந்து வீடியோ மேக் பண்ணுறேன். Okay, thank you, thanks for வாட்சிங்.